இனி விஜய் இல்லாமல் அரசியல் இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு.
உண்மைதானம்மா. புதுசாக இப்போ யாராவது வர வரும்போது பயங்கரமாக ஒரு இடத்துல ஒரு சத்தம் கேட்குது, இல்லை புதுசாக ஒரு பத்து பேர் கூடி நிற்கிறாங்கன்னா என்ன எட்டி பார்ப்போமா இல்லையா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.
சீமானுங்கிறவர் என்ன செய்யறாருன்னா, ஊர் ஊரா பிள்ளைங்களை கூட்டிட்டு போய் காசை கொடுத்து எல்லா பக்கமும் இருந்து திரள் நிதின்னு பணத்தை திரட்டி அவருடைய அரசியல் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கே சம்பந்தம் இல்லாத அரசியல்.
அவர் பண்ற அரசியல் தவறுங்கிறீங்களா?
அவர் அரசியல்வாதியே இல்லைம்மா. அவர் ஒரு மாதிரியான ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு பேஷண்ட் மாதிரிம்மா. அவர் எதை வேண்டாலும் பேசுவார், என்டர்டெயின் கொடுப்பாருமா.
இப்ப டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் வந்திருக்காரு.
இவர் ரொம்ப பெரிய தலைவர்மா. அதாவது குழந்தைகள் அணி தலைவர்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அணி ஆரம்பிக்க போறாராம். அதுக்கு ஒரு தலைவரை போட போறாங்கன்னா அது எந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகுங்கிறது தெரியலம்மா. இந்த பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர், ஆமா, இவர் வந்து தேர்தல் வியூகம் வகுக்கிறதுல பெரிய மன்னர்.
அவர் தான் நிறைய பெரிய ஆட்களை உருவாக்கி இருக்கிறாங்க.
ஆ சரி, ஓகே.
அது போல விஜய் அவர்களையும் கொண்டு வருவாரு அப்படின்னு தானே சார் சொல்றேன்.
இப்ப யூபியில அவரே சொந்தமா கட்சி ஆரம்பிச்சு மூணு இடத்துல நின்றாருமா. மூணு இடத்துலயும் ஊத்திக்கிச்சே, அவர் வரவே இல்லையே. இளைஞர்கள்லாம் அவர் பின்னால போயிடுவாங்க. எப்படி எப்படி போவாங்க?
சார் நிறைய பேர் போயிட்டாங்க, போய் சேர்ந்துட்டாங்க, உறுப்பினர்கள் லட்ச லட்சமா சேர்ந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா அம்மா, எல்லாருக்கும் அம்மா எல்லாருக்கும் பதவி ஆசை இருக்கா இல்லையா? இவர் வந்து ஜெயிச்சிட்டாருன்னா
இல்ல ஜெயிச்சிருவாங்களா சார்?
இல்ல, அப்படித்தானே அவங்க என்ன
இனி விஜய் இல்லாமல் அரசியல் இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மைதானம்மா. புதுசா இப்ப யாராவது வர வரும்போது எல்லாரும் இப்ப பயங்கரமா ஒரு இடத்துல ஒரு சத்தம் கேட்குது, இல்ல புதுசா ஒரு பத்து பேர் கூடி நிக்கிறாங்கன்னா என்ன எட்டி பார்ப்போமா இல்லையா? அண்ணாமலைக்கு எதுக்குமா வந்து உங்களுக்கு போலீஸ் ஃபோர்ஸ் போட்டு பாதுகாப்பு? வருஷத்துக்கு மூணு கோடி ரூபா அதுக்கே செலவாகுதான். மக்கள் வரி பணம்மா. சரி, இப்ப அண்ணாமலை யார் கொல்ல போறா? இப்ப இவங்கெல்லாம் ஏன் இவ்வளவு போலீஸ் இவ்வளவு பந்தோபஸ்து, முன்னால நாலு வண்டி பின்னால பயம்?
என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க
நீ செய்யறது பூரா திருட்டுத்தனா அயோக்கியத்தனா, அப்போ உன்னை போட்டு தள்ளிடுவான்னு உனக்கு பயம் இருக்கு.
ஐயா? தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அரசியல் களம் பார்த்துட்டு இருக்கோம். களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் எல்லா கட்சியிலையும் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. முதலையாவது அந்த காலத்துல எல்லாம் கேட்டா யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து டிஎம்கே இருக்கு, ஏடிஎம்கே இருக்கு, என்டிகே இருக்கு, டிவிகே இருக்கு, பிஜேபி இருக்கு. ஸோ ஐந்து இருக்கு. ஸோ மூன்றாவது சக்தியா நீங்க எதையா பாக்குறீங்க?
அதாவது இதுல வந்து மூன்றாவது சக்தி நாலாவது சக்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க எப்படி கூட வச்சுக்கலாம், ஆறாவது சக்தியா கூட வச்சுக்கலாம். ஏன்னா ஆறாவது சக்தியா யாராவது சு என்ன சுயேட்சையா நின்றாக்க அவர் கூட ஜெயிப்பார்ல.
கண்டிப்பா.
ஆஹ் அதனால இப்ப நீங்க ஆறாவது சக்தியா யார் இருப்பான்லாம் பார்க்கலாம். ஒரு விஷயம் நீங்க புரியணுங்க, ஒரு அரசியல் இயக்கம் என்பது ஒரு தனிநபர் சார்ந்த விஷயம் அல்ல.
கண்டிப்பா.
நிறைய பேருக்கு இது புரியாம இருக்கு. ஆனா ஒரு தலைவர் வந்து அவர் மக்களுக்காக செய்த தொண்டு, அவங்க செயல்பட்ட விதத்தை பொறுத்து இதுக்கு முன்னால எல்லாம் அரசியல் நகர்வுகள் இருந்திருக்கு. அதை நீங்க பார்க்கணும் அப்படின்னா பேரறிஞர் அண்ணா, அதுக்கப்புறம் கலைஞரையும் நீங்க எடுத்துக்கலாம், அவர் அவரோட இருந்து வந்தவர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, இவங்கெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா என்டிஆர். அப்ப இவங்கெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா மக்கள் மனோநிலையை அறிந்தவர்கள், மக்களால் நேசிக்கப்பட்ட தலைவர்கள். இன்னைக்கு அவங்க கிடையாது, யாரும் கிடையாது.
இன்னைக்கு அப்படிப்பட்ட தலைவர் ஒரு ஆள் கூட கிடையாது.
நீங்க இப்ப என்ன சொல்ல வர்றீங்கன்னா இத்தனை கட்சி இருக்குன்னு சொல்ல, கட்சி இருக்கலாம், எல்லாரும் நிறைய கட்சி, யார் வேண்டாலும், ஏன்னா இது ஜனநாயக நாடு, யார் வேண்டாலும் கட்சியை ஆரம்பிக்கலாம். அப்ப இப்ப கட்சி ஆரம்பிச்சவங்கெல்லாம் ஜெயிச்சிட முடியுமா, வெற்றி பெற முடியுமா அப்படின்னு இந்த கட்சிக்கு எல்லா இடத்துகள்லையும் வந்து கட்டமைப்பு இருக்கா? இப்ப நீங்க இந்த ஒவ்வொரு கட்சிக்கு நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த கட்சிகளுக்கு கட்டமைப்பு இருக்கா? நீங்க நீங்க அதுக்கு கட்டமைப்புனா என்ன அப்படிங்கிறத நீங்க உங்களுக்காக நான் அதை சொல்றேன் ஒரு விளக்கமாக. இப்ப திமுக திமுக அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு கிராமம், நகராட்சி, ஊராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி அப்படின்னு எல்லா ஊர்கள்லையும் வார்டு செயலாளர்லேருந்து எல்லாரும் இருப்பாங்க, கிராம செயலாளர்லேருந்து எல்லாரும் இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, இருக்கிறது மாத்திரமல்ல. அதே மாதிரி அதிமுக, அதிமுகவிலையும் இல்லை, ஏன்னா முப்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கு.
பெரிய கட்சி.
ஆமா, முப்பது ஆண்டு காலம் திமுக விட அதிக நாள் ஆட்சியில் இருந்த கட்சி அதிமுக, முப்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கு. அப்ப இந்த முப்பது ஆண்டு காலம் ஆட்சியில அதன் மூலமாக தன்னுடைய குடும்பம், போக்குவரத்து எல்லாத்தையும் மேன்மைப்படுத்தின செயலாளர்கள் இருக்காங்க. அதாவது ஊர் ஒன்றியத்திலிருந்து, ஊர்ல இருந்து, கிராமத்திலிருந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு கிராமத்துக்கு நீங்க போனீங்கன்னா அங்கே எதுவுமே இருக்காது. ஆனா ஒரு கூரை வீடு இருந்தாலும் அந்த கூரை வீடு மேல அதிமுக கொடி பறக்கும். ஏன்னா அந்த வீட்டுக்கும் அந்த கட்சி மூலமாக செய்யப்பட்ட நன்மைகள் போய் சேர்ந்திருக்கு. அந்த கட்சியை சார்ந்தவர் அங்கே இருப்பாரு. அப்ப இப்படி இது வந்து கட்டுக்கோப்பாக அங்கங்கே இருக்கு. அதிகமாக தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க. எல்லா தே கவுன்சிலர் தேர்தலில் இருந்து எல்லா தேர்தலையும் போட்டிட்டு ஜெயிச்சவரும் இருப்பார், தோத்தவரும் இருப்பார். அது மூலமாக ஆட்சியில பங்கேற்றவரும் இருப்பார், அதன் மூலமாக வாழ்க்கையில மேம்பட்டவர் இருப்பார். இது திமுகவிலும் இருப்பார், அதிமுகவிலும் இருப்பார். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல இந்த மற்ற கட்சி தவெக வேவேக்கான்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொன்னீங்கல்ல, இப்ப நாத்தாக்கா அப்படின்னு எல்லாம் சொன்னீங்க இல்லையா, இந்த கட்சிகள் எல்லாம் எப்ப ஆட்சியில் இருந்துச்சு, எப்படி இந்த பாஜக இவங்கெல்லாம் எப்ப ஆட்சியில் இருந்தாங்க, எப்படி இவங்களுக்கு கட்டமைப்பு இருக்கு? இரு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அவங்க செய்யறது, இப்ப ஒரு இந்த சீமானுங்கிறவர் என்ன செய்யறாருன்னா, ஊர் ஊரா பிள்ளைங்களை கூட்டிட்டு போய் காசை கொடுத்து எல்லா பக்கமும் இருந்து திரள் நிதின்னு பணத்தை திரட்டி பிரபாகரன் மூலமாக அவர் ஒரு வேற மாதிரியான ஒரு அரசியல், அதாவது அவருடைய அரசியல் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கே சம்பந்தம் இல்லாத அரசியல். பிரபாகரன் என்ன தமிழக தலைவரா?
தமிழ்நாட்டு அரசியல்வாதியா? ஸ்ரீலங்காக்காரர். அவருக்கும் நமக்கு என்ன தொப்புள் கூடி உறவுன்னுபாங்க. அவரும் தமிழர், நம்மளும் தமிழர். ஆனால் அவர் நம்ம ஊருக்காரரா? நீங்கள் அந்த கதையை நீங்கள் அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா, கமலா ஹாரிஸ்ன்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் வைஸ் பிரசிடென்ட் இருந்தாங்க. அவங்க சென்னைக்காரவங்க, நம்ம தொப்புள் கொடி உறவுண்டாங்க. அவங்க என்ன நம்ம ஊர் தலைவரா? அவங்க நம்ம ஊருக்கும் நம்ம மக்களுக்கு எதுவும் செய்ய முடியுமா? நமக்காக ஆர்டர் போடுவாங்களா? அவங்க அமெரிக்காக்காரவங்க. அதே மாதிரி பராக் ஒபாமா அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவங்க வந்து இந்தோனேஷியா அவருக்கு பூர்வீகம். அவங்க ஃபாதர் வந்து உசேன் என்னமோ அவர் பேர் வரும். அப்போ அவர் இந்தோனேஷியா பூர்வீகத்தை சார்ந்தவர். அதுக்காக இந்தோனேஷியாவுக்கு அவர் ஏதாவது செஞ்சிருவார்? அவர் அமெரிக்காக்காரரு. அதே மாதிரி இங்கிலாந்தில் நாராயணமூர்த்தியுடைய மருமகன், நம்ம இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தியுடைய மகளுடைய கணவர், அவர் பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அவர் நம்மால் தானே, அவர் நம்ம ஊருக்காரர் தானம்மா. அவர் இங்கிலாந்துக்கு பிரதமரா உங்கள் ஊருக்கு பிரதமரா? உங்களுக்கு ஏதாவது செய்வாரா? இவர் எப்படி தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுவார்? நான் கேட்குறேன். அவர் பிரபாகரனுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நீங்கள் இப்போ சொல்லுங்க. பிரபா அவர்
அவர் பண்ற அரசியல் தவறுங்கிறீங்களா?
அவர் அரசியல்வாதியே இல்லைம்மா. அவர் ஒரு மாதிரியான ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு பேஷண்ட் மாதிரிம்மா. அவர் எதை வேண்டாலும் பேசுவார், என்டர்டெயின் கொடுப்பாருமா. அவருடைய பேச்சை நீங்கள் கேட்டிங்கன்னா ஜாலியாக இருக்கும், என்டர்டெயின் கொடுப்பாரு, பயங்கரமாக கத்துவார். சினிமாவில் என்னெல்லாம் செய்யலாமோ அந்த மாதிரி செய்வார். கேட்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். எல்லாருமே மாடு மேய்ச்சா என்னம்பாரு, எல்லாருக்குமே நான் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன் பாரு. உடனே உங்களை வந்து அது அந்த சினிமாவில் வர்ற மாதிரி ஓவர் நைட்டில் உங்களை ரொம்ப பெரிய ஆளாக, படிக்காதவங்கெல்லாம் அறிவாளி மாதிரி பேசுவார், அறிவாளிகளையெல்லாம் முட்டாள்னு பேசுவார். அவர் எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி பேசுவாருமா. பெரியாரை நல்லவர்னு சொல்லுவார், இப்போ பெரியார் நல்லவர் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரபாகரன் தமிழர்னா அப்போ நம்ம வந்து ஸ்ரீலங்காவுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கோமா? நம்ம என்ன ஸ்ரீலங்காவிலையா இருக்கோம்? தமிழ் தேசியங்கிறாருங்க. தமிழ் தேசியம்னா என்ன? தமிழ்நாட்டுக்கானதாவில் இருக்கணும்.
கண்டிப்பா.
பிரபாகரனுக்கானதாக நீங்கள் வச்சு பேசிக்கிட்டு இருந்தா அவங்கள்ட்ட எல்லாம் இருந்து திரள் நிதி திரட்டுறேன்னு அவர் பணம் வாங்கிட்டு அதை செஞ்சுட்டு இருக்காரு.
பணமே வாங்கலைன்னு தானே சார் சொல்றாரு. பணம் வாங்குறத நீங்க பாத்தீங்களா?
அப்போ எப்படி கட்சி இல்லை, அவர் எப்படி கட்சி நடத்துறாரு? ம் எப்படி கட்சி நடத்துறாரு அதை சொல்லுங்க. பணமே அவர் வாங்கலை, நீங்கள் சொல்றதை நான் அப்படியே ஒத்துக்கிறேன். எப்படி கட்சி நடத்துறாரு? அதனால அவர் ஒரு மாதிரியான அப்படி ஒரு வேலைக்காரர்.
சரி, அண்ணாமலை அவர்கள்.
அண்ணாமலை அவர்கள் பிஜேபி பிரதமராக மோடி இருக்காரு, அவங்களுக்கு அங்கே வருமானம் இருக்கு, அது மூலமாக பணம் கொடுக்குறாங்க. அவரே என்ன சொல்லிட்டாரு, நண்பர்கள் பணம் கொடுக்குறாரு, அதில் தான் நான் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அதில் தான் எனக்கு வீட்டு வாடகை ஒரு நண்பர் கொடுக்குறாரு, இன்னொரு நண்பர் சாப்பாடு கொடுக்குறாரு, எட்டு லட்சம் கொடுக்குறாரு, பத்து லட்சம் கொடு. அண்ணாமலைக்கு எதுக்குமா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, அந்த ஃபோர்ஸு போலீஸ் ஃபோர்ஸு போட்டு பாதுகாப்பு வருஷத்துக்கு மூணு கோடி ரூபா அதுக்கே செலவாகுதான்.
இந்திய அரசுக்கு அவர் கொடுத்துருக்க அந்த பாதுகாப்புக்கு மூணு கோடி ரூபா செலவாகுதுங்கிறாங்க. என்னத்துக்கு? மக்கள் வரி பணம்மா. சரி, இப்போ அண்ணாமலை யார் கொல்ல போறா? என்ன எனக்கு புரியவே இல்லைம்மா. எம்ஜிஆர் இருக்கும்போது எம்ஜிஆர்லாம் காரில் வரும்போது ரெண்டு போலீஸ்காரவங்க பைலட்டில் போவாங்க முன்னால், ரெண்டு புல்லட்டில். இவர் அம்பாசிடரில் மெதுவாக வருவார்மா, எல்லாரையும் நின்று பார்த்து பேசிட்டு போவார். ஆனால் இப்போ என்ன நிலை இருக்குது தெரியுமா? இவங்க என்னமோ எல்லாரும் தீவிரவாதிகள் மாதிரி. எனக்கு பார்க்க இப்போ இந்த தலைவர்களையெல்லாம் தீவிரவாதியாக தெரியுதுமா.
பந்தோபஸ்து கொடுக்குறவங்க
ஆமாம் ஆமாம், எதுக்கு பந்தோபஸ்து? இப்போ எனக்கு அவ்வளோ பந்தோபஸ்து தேவையா? எங்க மக்கள் மக்கள் நேசிக்கிற தலைவர் நான், மக்கள் என்னை நேசிக்கிறாங்க, நான் தனியாக போறேனே, என்னை யாரும் சுட மாட்டாங்க, என்ன ஏன்னா மக்களுக்கு என்னை தெரியும் நான் யாருன்னு. இப்போ இவங்கெல்லாம் ஏன் இவ்வளோ போலீஸ் இவ்வளோ பந்தோபஸ்து, முன்னால நாலு வண்டி பின்னால பயம்.
என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நீ செய்யறது பூரா திருட்டுத்தனம், அயோக்கியத்தனம், அப்போ உன்னை போட்டு தள்ளிடுவான்னு உனக்கு பயம் இருக்கு. நீ நல்லவனா இருந்தா உனக்கு எதுக்கே அவ்வளோ பாதுகாப்பு? நீ நல்லவன் தானே, நீ மக்களுக்கு எந்த துரோகம் செய்யல, எந்த தப்பும் செய்யல, உனக்கு எதுக்கு இவ்வளோ பாதுகாப்பு? எம்ஜிஆருக்கெல்லாம் இருந்தது இல்லை இல்லைம்மா.
இல்ல சார்.
ஆ, அப்போ இவங்களுக்கு ஏன்? அப்போ அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க அவருக்கு அவ்வளோ பேரை போட்டு வச்சுட்டு இருக்காங்க. அவருக்கு பிஜேபி ஸ்பான்சர் பண்ணி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
பிஜேபி தமிழகத்தில் வளர்ந்து விட்டது, வளர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி யார் வளர்ந்திருக்கா?
அவர் வளர்ந்துருக்காருமா, அண்ணாமலை வளர்ந்துருக்காரு, வளர்ந்துருக்காரு, ஹெச் ராஜான்ற ஒருத்தர் வளர்ந்துருக்காரு.
பிஜேபி வச்சு அண்ணாமலை வளர்ந்திருக்காரு.
அப்புறம் இந்த இவங்க தமிழிசைங்கிறவங்க கவர்னராகலாம் போயிருக்காங்க. இப்படி அந்த ஒரு மேலே இருக்க அந்த பேரை சொல்லிக்கிட்டு தெரிகிறவங்க நாலு பேர். அதே மாதிரி இங்கே இருந்த முன்னாள் அவர் ராகவன் ஒருத்தர் இருந்தார், ரா சிபி ராதாகிருஷ்ணன் என் நண்பர் தான் அவர். அவர் எம்பியாக இருந்தார் ஒரு பீரியட். அந்த லாஸ்ட் டைம் தொண்ணூத்தெட்டு பாம்பு பிளாஸ்டுக்கு அப்புறம் அவர் எம்பி ஆனார். அந்த அதுக்கப்புறம் இப்போ அவர் கவர்னராக இருக்கார். இலா கணேசன் ஒருத்தர் இருந்தார், அவரும் நல்ல நண்பர், அவரும் இப்போ கவர்னராக. இப்படி இவங்க எல்லாரும் இந்த பதவிகளுக்காக அந்த பக்கம் அவங்க ஜெயிச்சு இருக்கிறதுனால அந்த பதவிகளுக்காக அவங்க கட்சியை ஆல் இண்டியா கட்சியாக மாற்றுறதுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணி அவங்க ஸ்பான்சர் பண்ணி அவங்க பணம் கொடுத்து இவங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்கம்மா. அதில் அவங்க ஜாலியாக போய்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து திரள் நிதி திரட்டி சைமான் சீமான் போய்கிட்டு இருக்காரு.
அவங்களெல்லாம் விடுங்க சார். சீமான் ஓகே, அண்ணாமலை ஓகே. இப்ப டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் வந்திருக்காரு.
இவர் ரொம்ப பெரிய தலைவருமா. அதாவது குழந்தைகள் அணி தலைவர்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அணி ஆரம்பிக்க போறாராம். அதுக்கு ஒரு தலைவரை போட போறான்னா அது எந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகுங்கிறது தெரியலம்மா. இந்த பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர், ஆமாம், இவர் வந்து தேர்தல் வியூகம் வகுக்கிறதுல பெரிய மன்னர். ஆமாம், இல்லை வியூகம் வகுத்து ஜெயிக்க வைக்கிறவர் அவர் தான். மோடியை ஜெயிக்க வச்சாரு, லாஸ்ட் டைம் மு க ஸ்டாலினை ஜெயிக்க வச்சாரு, மம்தா பானர்ஜியை முதற்கொண்டு அவர் ஜெயிக்க வச்சாருலாம் சொல்றாங்கம்மா. அது எந்த அளவுக்கு சரின்றது எனக்கு தெரியலை. இப்போ எனக்கு தெரிஞ்சு அவரை பார்க்கையில் அவர் ஒரு கம்பெனி வச்சிருக்காரு.
என்ன கம்பெனிஸ்?
அதாவது ப படம் போட்டு காட்டுறது, கொள்றது, அதாவது நீங்கள் இப்படி நடந்து போகணும், எப்படி ஒரு சினிமா டைரக்டருங்க வந்து சினிமா எடுக்கிறதுக்கு ஸ்டோரியை நரேட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி நரேட் பண்ணி சார் உங்கள் ஸ்டைலுக்கு இந்த மாதிரி போனீங்கன்னா சரியாக இருக்கும்,
அரசியல்வாதி தான் இப்படி இருக்கணும், இப்படி நடக்கணும்.
ஆமாம் நீங்கள் நடக்கணும், இந்த இந்த விஷயத்தை தான் பேசணும். அப்போ இவர் ஊர் ஊருக்காக என்ன பண்ணுவார், ஒவ்வொரு ஊராக போயிட்டு எல்லா ஊர்களுக்கும் ஆள் அனுப்பி, ஆளுகளை வேலைக்கு சேர்த்து ஆள் அனுப்பி அவங்க மூலமாக என்ன தேவை எது தேவைன்னு சொல்லிட்டு அதை ரேண்டமாக வந்து ஒரு ஆயிரம் பேர்கிட்ட கேள்வி கேட்பார். ஒரு அஞ்சு கேள்வி அடித்து அந்த கேள்வியை டிக் பண்ணி, அப்போ இந்த ஊருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது சார், இந்த ஊரில் வந்தால் இதை பேசுங்க, இந்த ஊரில் வந்தால் இதை பேசுங்க அப்படின்னு அவருக்கு டிக் போட்டு எழுதி கொடுப்பாரு. அந்த மாதிரி அவர் டைரக்ட் பண்ணுறதை இவங்க செயல்படுத்துவாங்க, இவங்க பேசுவாங்க.
அவர் தான் நிறைய பெரிய ஆட்களை உருவாக்கி இருக்கிறாங்க.
ஆ சரி, ஓகே.
அது போல விஜய் அவர்களையும் கொண்டு வருவாரு அப்படி தானே சார் சொல்றேன்.
இப்போ யூபியில் அவரே சொந்தமாக கட்சி ஆரம்பித்து மூணு இடத்துல நின்றாருமா, மூணு இடத்துலையும் ஊற்றிக்கிச்சே, அவர் வரவே இல்லையே. அதே மாதிரி பத்து பர்சன்ட் அவர் நின்ற தொகுதியிலேயே ஏன் அப்போ அவர் ஊரில், அவர் வந்து அங்கே பிறந்தவர், அங்கே வளர்ந்தவர், அங்கே எல்லாரையும் தெரியும். அவர் தமிழ்நாட்டில் பிறந்தவர் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க ஊர்களை கூட அவருக்கு தெரியாது. அப்போ அங்கேயே ஊற்றிக்கிச்சு, அப்புறம் ஏன் அவர் வியூகம் அவருக்கு சக்ஸஸ் ஆகலை? நீங்கள் சொல்கிறத நான் அப்படியே ஏற்றுக்கிறேம்மா. அவர் பெரிய கில்லாடி தானே, அந்த கில்லாடி ஏன் ஜெயிக்கலை? அப்போ
சரி, இப்ப அவர் பார்வை விஜய் பக்கம் திரும்பி இருக்கு, என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
காசு வாங்கிட்டு அவர் வேலை செய்வார், ஐடியா கொடுப்பாருமா, வந்து இந்த மாதிரி நடங்க சார், அப்படி போங்க சார், இப்படி வாங்க சார்.
ஆல்ரெடி அங்க ஜான் ஆரோக்கியசாமி இருந்தாரு.
ஆமாம், அவர் வந்து கொஞ்சம் கம்மியாக வாங்குறாரு, இவர் கொஞ்சம் கூட வாங்குவாருமா. அவர் ஒரு நூறு கோடி வாங்குறாருன்னா அவர் ஒரு முந்நூறு கோடி வாங்குவார். அப்படி எல்லாருமா சேர்ந்து ஒரு ப்ரொபகண்டா தானம்மா இதெல்லாம், வந்து ஒரு சார் ஒரு விளம்பரம்மா. அப்போ நாங்களும் இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம். அப்படி எல்லாருமா பெரிய பெரிய ஆளுகள்லாம் வந்து பார்க்குறாங்க விஜயை வந்து, பெரிய பெரிய ஆளுகள்லாம் வந்து பார்க்குறாங்க, பெரிய பெரிய அரசியல் வியூ வியூகம் வகுக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து பார்க்குறாங்க. பிரமாதமாக பண்ணிட போகிறாரு. என்ன பிரமாதமாக பண்ணுவார், என்ன பண்ணியிருக்காரு? சரி, இவங்க வியூகம் வகுத்ததுனால மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? இவங்க வந்து இப்போ அவர் எப்படி சினிமா படத்தில் டைரக்டர் சொல்கிற மாதிரி செஞ்சு நடிக்கிறாரு, அந்த படம் ஓடும், அது என்டர்டைன்மெண்ட். ஏன்னா பிள்ளைங்கெல்லாம் போய் பார்க்கும் பொழுதுபோக்குக்கு. ஓட்டு போடுறது என்ன பொழுதுபோக்குற சமாச்சாரமா? அதே மாதிரி இன்னொன்று ஒரு கருத்து எல்லாருமே பேசுகிறாங்க, என்னன்னா இளைஞர்கள்லாம் அவர் பின்னால் போயிடுவாங்க. எப்படி எப்படி போவாங்க?
சார், நிறைய பேர் போயிட்டாங்க, போய் சேர்ந்துட்டாங்க, உறுப்பினர்கள் லட்ச லட்சமா சேர்ந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாகம்மா எல்லாருக்கும், ஆமாம் எல்லாருக்கும் பதவி ஆசை இருக்கா இல்லையா? இவர் வந்து ஜெயிச்சிட்டாருன்னா, ஏன்னா இப்போ இருக்கிற மற்ற கட்சியெல்லாம் போனதோட பெரிய போஸ்ட் கொடுக்க மாட்டாங்க. அப்போ இது காலியாக இருக்குது, டக்குன்னு போனோம்னா மாவட்ட செயலாளர் அது இதுன்னு போட்டு வாங்கிடலாம். வாங்கிட்டோம்னா ஜெயிச்சிட்டோம்னா நம்ம பொசிஷன் எடுத்துக்கலாம், சம்பாரிச்சிடலாம்ல.
இல்ல ஜெயிச்சிருவாங்களா சார்?
இல்லை அப்படித்தானே அவங்க என்ன? அப்போ இந்த மாதிரி தான் அதில் போய் சேருவாங்க.
இல்ல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு சார். இவ்வளோ வருஷமா டிஎம்கேவும் இருக்கு, இவ்வளோ வருஷமா ஏடிஎம்கே இருக்கு, அதுக்கு நடுவில் வந்த மாற்றத்தை விரும்புபவர்கள் புதுசா வரவங்களை போட்டு பார்ப்போம்னு போட்டு பார்த்து ஐ மீன் ஓட்டு போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்ப டிவிகே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் களம் காணல, எந்த ஒரு எலெக்ஷன்லையுமே நிக்கல, எந்த ஒரு போட்டியிலையுமே நிக்கல. எப்படி சார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க ஸ்ட்ரெயிட்டா எலெக்ஷனுக்கு வராங்க? ஸ்ட்ரெயிட்டா எலெக்ஷனுக்கு வந்தவொடனே சிஎம் ஆயிட முடியுமா? இவ்வளோ பரபரப்புகள் எதற்கு? இவ்வளோ நீங்க சொன்ன மாதிரி பிரசாந்த் கிஷோரா இருக்கட்டும், ஜான் ஆரோக்கியசாமியா இருக்கட்டும், நிறைய பேர் வந்துட்டு அவர் பின்னாடி போறாங்க. இது எதை நோக்கி போகும்? இது வந்துட்டு என்ன மாதிரியான விஷயம்? ஏன்னா எதுவுமே புரியல. சடனா ஒருத்தவங்க புதுசா வராங்க, நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் வருது. அவங்கள வந்து போட்டியாளரா எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இனி விஜய் இல்லாமல் அரசியல் இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மைதானம்மா. புதுசாக இப்போ யாராவது வர வரும்போது எல்லாரும் இப்போ பயங்கரமாக ஒரு இடத்துல ஒரு சத்தம் கேட்குது, இல்லை புதுசாக ஒரு பத்து பேர் கூடி நிற்கிறாங்கன்னா என்ன எட்டி பார்ப்போமா இல்லையா? அந்த மாதிரி தான்மா இதுவும். அவர் புதுசாக வந்திருக்காரு. இப்போ விஜயகாந்த் வந்தார், விஜயகாந்த் இதே மாதிரி தான்மா வந்தார். அவர் ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியலையே, ஒரே ஒரு தொகுதியில் உளுந்தூர்பேட்டையில் ஜெயிச்சாருமா. அதுக்கப்புறம் புரட்சி தலைவி அம்மா அவர்களோடு கூட்டணி போட்டு எதிர்கட்சி ஆனார். அதுக்கப்புறம் அவங்களுக்கும் இவங்களுக்கும் முரண்பாடு ஏற்பட்டு அவரால் அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய முடியலையே. இப்போ நீங்கள் விஜயகாந்தாவது அட்லீஸ்ட் இவரை விட விஜயை விட மக்களோட நெருங்கிய தொடர்பில் இருந்தவர். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. அப்போ விஜயகாந்த் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போடுவார், அது பண்ணுவார், இது பண்ணுவார். அவர் வந்து கருப்பு எம்ஜிஆர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எனக்கு தெரியாது. பட் நான் கேள்விப்பட்டது இது சொன்னதுனால நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ அப்போ அப்படி இருந்தவரே காலி பண்ணிட்டானுங்களே, அவராலே ஜெயிக்க முடியலையே. அவரே தனிச்சு நின்று அவரோட வைகோ, இதே விசிகா, இப்படி கம்யூனிஸ்ட், ரெண்டு கம்யூனிஸ்ட்டு எல்லாருமே சேர்ந்து தனியாக நின்றாங்கம்மா. இவங்க மூணு பேரும் ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாம் எதிர்த்து நின்றாங்க, ஜெயிக்க முடியலையே. அப்போ இவர் தவெக தனியாக போய் அவரை விட ஒரு பெரிய தலைவரா, இல்லை அவரை விட இவர் பெரிய நடிகரா? சரி, அப்போ அவரை விட இவர் இப்போ அதிகமாக இந்த மாதிரி பணத்தை எல்லாம் செலவு பண்ணி எல்லாம் பண்ணி இப்போ ஒரு இரநூறு கோடி ரெண்டாயிரம் கோடியே செலவு பண்ணுறாருனே வைங்க, எங்கேயாவது அவங்க பணத்தை ரெடி பண்ணி செலவு பண்ணிடுறாருனே வைங்க, மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? இப்போ மக்கள் வந்து
மக்களுக்காக இனிமே நான் படத்திலேயே நடிக்க மாட்டேன், இதுதான் என்னோட கடைசி படம், இனி வந்து நான் மக்களோட மக்களாக களத்து கள அரசியல் காண்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே சார் வராரு.
கண்டிப்பாங்க வரவேற்கத்தக்கது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவர் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காருன்னு ஓட்டு போடுறது. இப்போ இப்போ நம்ம ஊரில் மக்கள் வந்து ஓட்டு போட சொன்னால் ஒரு ஃபேமிலின்னா அவங்க ஃபேமிலியில் இருக்க தாய் தகப்பன் சொல்கிறத கேட்டுதாம்மா போடும். ஒன்று ரெண்டு பிள்ளைங்க தாய் தகப்பன் பேச்ச கேட்காது. அப்போ அவங்க முடிவெடுத்து தான் ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி கட்டமைப்பு அவங்கள கொண்டு வந்து ஓட்டு போட வைக்கிறதுக்கு கட்டமைப்பே உங்கள்கிட்ட இல்லையே. நான் இதை உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னேன், அதிமுக முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருந்தது, கட்டமைப்பு இருக்கு. திமுக அதே மாதிரி ஆட்சியில் இருந்தது, கட்டமைப்பு இருக்கு. பிஜேபி இவங்க யாருக்குமே கட்டமைப்பு இங்கே கிடையாது. நீங்கள் ஒரு மூவாயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கூடுறாங்க, கூட்டத்தை கூடுறாங்க. அதே மாதிரி இந்த தேர்தல் வியூகம் வகுப்பாளர்கள்லாம் வந்து வகுப்படுத்து எல்லாத்தையும் செஞ்சிடறாங்க. பல கோடியை செலவு பண்ணி ஒரு ஐயாயிரம் பேர் இல்லை அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேரை கூட்டி ஒரு காட்டில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு பிரம்மாண்டத்தை சினிமா செட்டு மாதிரி போட்டு ஒரு பிரம்மாண்டத்தை காட்டுறாங்க அப்படின்னா அதெல்லாம் ஓட்டாகாதுமா. ஓட்டாகணும் அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க, மக்களோட என்ன செயல்படுறீங்க, உங்களுக்கு என்ன கட்டமைப்பு இருக்குது மக்கள் மத்தியில்.
மக்களுக்காக செயல்பட்ட உங்களுடைய கட்டமைப்பு கடைசி கீழே வரைக்கும் என்ன இருக்கு? இல்லவே இல்லையே. ஒன்றும் என்ன இருக்கு கீழே வரைக்கும்? ஒன்றுமே கிடையாது. இப்போ எந்த ஊர்லேயாவது இவங்களுடைய முதல்ல செஞ்ச இவங்க பதவியில் இருந்து தாவேக்காவில் ஜெயிச்சு பதவியில் இருக்கிறவங்க இருக்காங்களா?
அரசியலே நிக்க எந்த எலெக்ஷன் நிக்கல இல்ல சார்.
அப்போ எப்படி இப்போ ஜெயிப்பாரு? இனிமே வரணுமா, வந்து இனிமே பால பாடம் கற்றுக்கணும். முதல்ல மக்களோட மக்களாக இவர் எல்லாத்தையும் விட்டுட்டு வரணும். இன்னும் ஒரு இருபது ஆண்டுகள் போய் இவருக்கு வயசு ஒரு எழுபது வரும்போது இருந்தாலும் இருக்கலாம். இன்னைக்கு அதெல்லாம் ஆகிறதுக்குள்ள கதையே இல்லை. நீ அடுத்து வர்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வரும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
சரி, அந்த அந்த கேள்வியும் நான் கேட்டேன். இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னதான் ஆக போகுது, யாரு தான் வருவா, யாரு கையில தான் ஆட்சி போகும், மக்கள் யாரு பின்னாடி போகணும்?
கண்டிப்பாக நீங்கள் முன்னால ஆட்சியாளர்கள் நல்ல ஆட்சியாளர்களாக இருந்தவங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அப்போ அந்த ஆட்சிக்கு தான் நீங்கள் அவங்க பீரியடில் விலைவாசி உயரலை. இதுக்கு முன்னால் இருந்த பீரியடு நீங்கள் பார்த்தீங்கன்னா விலைவாசி அம்மாவுக்கு அடுத்து அவர் வந்தார், அவர் விலைவாசி உயரலை. மக்களுக்கான அனைத்து சலுகைகளையும் செஞ்சு கொடுத்துருக்காரு. மக்கள் மனங்களில் இடம் பெற்றிருக்காரு. தொடர்ந்து புரட்சி தலைவி அம்மா மாதிரியே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரியே ஆட்சியை கொடுத்துருக்காரு. மக்கள் ஆட்சியாக இருந்திருக்கு. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பண்ணி அதுக்கெல்லாம் வந்து விவசாயிகள் சேர்ந்து அவருக்கு விழா எடுத்திருக்கிறாங்க. அதெல்லாம் பாராட்டுக்குரியது. அதாவது சாதாரணமாக யாருக்கும் பண்ண மாட்டாங்க. அந்தந்த விவசாய சங்கத்தில் வந்து எல்லா கட்சிக்காரங்களும் இருக்காங்க. அப்போ எல்லா விவசாயிகளும் சேர்ந்து அவருக்கு பாராட்டு விழாவெல்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்போ இப்படி ஒரு சாதாரண மனிதர்களை அப்படி பண்ண முடியாது. அப்போ மக்கள் மத்தியில் செல்வாக்கு அவருக்கு கூடிக்கிட்டே இருக்கு, அது வந்துட்டே இருக்கு. அந்த செல்வாக்கை சரிக்கிறதுக்கு பல வகையில் பல மீடியாக்கள் பல ஆளுகள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எடுபடாதுமா. அதிமுகங்கிறது வேரூன்றிய ஆலமரம், அதை நீங்கள் அசைக்க முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. கண்டிப்பாக. ஏன்னா இப்போ அம்மா இறந்ததுக்கப்புறம் அவங்க மறைவுக்கு பின்னாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபத்தேழு தொகுதியில் இவர் தலைமையில் நின்று ஜெயிச்சிருக்கு. ஓபிஎஸ் எல்லாம் வேலை செய்யலை அதில் சரியா. இப்போ பேசுகிற ஆளுங்க இதுலேருந்து போனவங்க யாரும் அதில் வேலை செய்யலை. டிடிவி தினகரன் கிடையாது, சசிகலா கிடையாது. இவர் எடப்பாடியார் தலைமையில் அறுபத்தேழு தொகுதி ஜெயிச்சு எதிர்கட்சியாக உட்கார்ந்துருக்காங்க. ஸோ இப்போ அப்படிப்பட்டவங்க இப்போ திரும்ப ஜெயிக்கிறதுக்கு நூற்றுக்கு நூற்றி ஒரு பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக அவங்க தான் ஜெயிக்க முடியுங்கிறதான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பா ஐயா, தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லியிருக்கீங்க. இது போல மக்களுக்கு நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லணும். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.